Aalayam Selvome Naam அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பள்ளிக்கரணையில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். ஆயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான திருக்கோயில். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் நிச்சயம் குழந்தை பிறக்கும். ராகு கேது பரிகார ஸ்தலம். இந்த கோயில் நம்மளோட ரோட்டு மேலேயே லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நீங்கள் பஸ் நிறுத்தமே இருக்காங்க. நீங்கள் தாம்பரம் வழியாக வந்தீங்கன்னா பள்ளிக்கரணை பஸ் ஸ்டாண்டில் இறங்குனாலே சிவன் கோயில் தாங்க. இல்லை நீங்கள் வேளச்சேரி வழியாக வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு கோயில் எதிர்த்தாப்புலையே பஸ் ஸ்டாப் இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். கோயிலோட கோபுரத்தை பார்க்கும்போதே நமக்கு கையெடுத்து கும்பிடணுன்னு ஆட்டோமேட்டிக்காக கையெடுத்து கும்பிட்டுருவோங்க. இந்த பள்ளிக்கரணையில் இந்த கோயிலில் இது வரைக்கும் தெரியாதவங்க யாருமே கிடையாது. இப்போ சிவராத்திரிக்கு நீங்கள் இந்த கோயிலை பாருங்கள், ஜே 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 ஜேன்னு கூட்டம் இருக்கும். ரோடு முழுக்க கூட்டமாக தான் இருக்கும். இந்த சுவாமியை பார்த்தோன்னா மனசில் உள்ள கவலைகள் மொத்தமும் அவர்கிட்ட நம்ம கொட்டிடுவோம். அவர் நமக்கு பதிலுக்கு நம்பிக்கையை கொடுப்பார். நம்மளோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணி தருவார். எல்லாமே நல்லதாங்க நடக்கும் இந்த கோயிலில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே அதுக்கப்புறம் இருந்த தடைகள் அத்தனையுமே விலகும். இந்த ரை ரோட்டு வழியாக தான் நான் போனேன், இப்படி தான் நான் டெய்லி வரேன், ஆனால் என்னால் கோயில் இறங்கி பார்க்க முடியலன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. கடவுள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா மட்டும்தாங்க அவர் கோயிலில் கால் எடுத்தே வைக்க முடியும் நம்மளால். இந்த கோயிலோட குளம் அப்படியே மூலிகை குளங்க. கோயில் அப்படியே நமக்கு போனாலே மனசில் ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துடும் தெரியுமா, ஒரு நம்பிக்கை கிடைக்கும் பார்த்தீங்களா? அது அத்தனையும் இந்த கோயிலில் கிடைக்கும். இந்த கோயிலை சுற்றி வரும்போதே நம்ம பிரச்சனை பாதி சால்வ் ஆகிடும்ன்ற தைரியம் நமக்கு வந்துடும். நம்மளோட குறைகளை யார்கிட்ட சொல்கிறத விட நம்ம கடவுள்கிட்ட சொல்லணுங்க. திருமண தடையோ, குழந்தை பாக்கிய தடையோ, இல்லை தொழில் வியாபாரம் முன்னேற்றம், குடும்ப ஐஸ்வர்யம், எந்த ஒரு பிரச்சனைக்கு தடை இருந்தாலும் அத்தனையும் அந்த கோயில் வந்துட்டு போனீங்கன்னா தடைகள் நீங்கி நல்ல பலன் நம்ம பெறுவோம். இந்த கோயில் இந்த கோயிலுக்கு வந்தால் இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே நமக்கு லக்ஷ்மி நாராயணன் கோயில் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப பழமையான கோயில் தான் நான் சொல்லிட்டு வரேன். லக்ஷ்மி நாராயணன் கோயில், வீராத்தம்மன் கோயில், அப்புறம் வராகி அம்மன், அங்காள பரமேஸ்வரி கோயில், ஆதிபராசக்தி கோயில், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். இந்த கோ எல்லாமே ஈஸி அசசபிள் தான். ரொம்ப தூரம் போகணும், ரொம்ப தேடி அலையணுன்றதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. இந்த கோயில் போய் அப்படியே சித்தர்கள் கோயில் இருக்குது. நங்கநல்லூருக்கு போனோம்னா எப்படி திருமண தசையெல்லாம் கோயில் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதே போல் தாங்க பள்ளிக்கரணையும் இருக்குது. எல்லாமே அற்புதமான திருத்தலங்கள். போயிட்டு வந்து பலன் பெற்றவங்க ஏராளமானோர். இந்த விஷயம் நடக்கணும், நிச்சயம் நடக்கும். முழு பக்தியோடு வந்து சுவாமியை வணங்கிட்டு போங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். பாசிட்டிவிட்டியை மட்டும் இழந்துடவே இழந்துடாதீங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும். நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். எப்பயுமே ஒரு சப்போர்ட் நமக்கு இருக்கும்போது, அதுவும் அசைக்க முடியாத தெய்வத்தோட சப்போர்ட் நம்ம கூட இருக்கும்போது எல்லா விஷயமுமே ரொம்ப சாதாரண விஷயந்தாங்க. கடவுளுக்கு ஒரு நொடி போதும் நம்மளோட வாழ்க்கையை அப்படியே மாற்றி காட்டுறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லதை செய்யுங்க, நம்பிக்கையை கொடுங்க. நாலு வார்த்தை நல்லதாக பேசுகிறது கூட ரொம்ப நல்லது தாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரு கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.